அதிக மழையுடன் கூடிய காலநிலையை அடுத்து மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது.
Black White Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
தெம்புலாகல, ஹிங்குராங்கொட, கிண்ணியா, கந்தளாய், கோரளைப்பற்று வடக்கு, லங்காபுர, ஈச்சிலம்பட்டை, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில, தமன்கடுவ, தம்பலகாமம் மற்றும் வலிகந்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் தாழ்நிலங்களில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
ප්‍රධාන ගංගාවන් විශේෂයෙන්ම අධික ජල ගලන මට්ටමකට පත් වුණා.
பிரதான கங்கைகள் விசேடமாக அதிக நீரை வெளியேற்றும் நிலையை எட்டியுள்ளன.
වලින් හැඩඔය ගංගාව සහ ඒ වගේම මහවැලි ගඟ සඳහා වරමාර්ග දෙපාර්තමේන්තුව විසින් අද අලුයම් කාලයේදී අනතුරු ඇඟවීම් නිවේදන නිකුත් කළා.
நீர் வழிந்தோடும் ஹெடஓய மகாவலி கங்கையை அண்மித்த பகுதிகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் அனர்த்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த எச்சரிக்கைகள் தொடர்ந்தும் அமலில் உள்ளன.
හැඩවය ගංගාවේ 7 වැඩි හැකි ගංවතුර තත්ත්වයක් සම්බන්ධයෙන් අනතුරු ඇඟවීම් නිකුත් කළා.
மகாவலி கங்கை அதிகமாக பெருக்கெடுக்கும் அபாயத்தை கொண்டுள்ளதால் பல இடங்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளன.
ඒ අනතුරු ඇඟවීම් පපුව තවදුරටත් බලංගු ඒ වගේම ගංගා නිකුත් කළා.
மேலும் யானோய, மல்வத்துஓய, யாழ் கனகராயன் ஆறு ஆகியவற்றின் வெள்ள நிலை குறித்து விசேட அவதானம் செலுத்த வேண்டும்.
ගංගාවේ ජල ගලනය අධික මට්ටමකට පත් වෙනවා.
லுணுகம்பகர நீர்த்தேக்கம் வான்பாய ஆரம்பித்துள்ளது.
ඇතැම් ස්ථාන මේ විටත් තවදුරටත් ගංවතුර බලපෑම් පවතිනවා.
செக்கனுக்கு 1200 கன அடி நீர் வெளியேற்றப்படுகின்றது. முருத்துவள நீர்த்தேக்கம் செக்கனுக்கு 900 கன அடி நீரையும் வெகரகால நீர்த்தேக்கம் செக்கனுக்கு 700 கன அடி நீரையும் வான்பாய ஆரம்பித்துள்ளது.
ඉදිරි කාලය තුළ යාන මල්වතු ව්‍යාපෘති කරා මහා ගංගාවන් වල
வான்பாயும் நிலை மேலும் அதிகரிக்கக்கூடும். அதனால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலை ஏற்படும் வாய்ப்பு அதிகம்.
විශේෂ ගංවතුර බලපෑම් ඇතිවීමේ හැකියාව අධික බව සඳහන් කළ යුතුයි.
கடந்த 22ஆம் தேதி முதல் இன்று காலை 6 மணி வரை சீரற்ற காலநிலையினால் நாடளாவிய ரீதியில் 10 மாவட்டங்களைச் சேர்ந்த 15,670 குடும்பங்களில் உள்ள 55,416 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் வீடுகளிலும் பாதுகாப்பான மத்திய நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பல்வேறு பிரதேசங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
අද දිනේ ගත්තම මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් බවට පරිවර්තනයක් වෙමින් තමයි පහළ වෙලා තියෙන්නේ.
இன்றைய நாளை எடுத்துக்கொண்டால் தாளமுக்கமாக மாற்றமடையும் நிலை காணப்படுகின்றது.
මේ තත්ත්වය යටතේ විශේෂයෙන්ම මේ දිවයින තුල තියෙන වැසි තත්ත්වය වැඩි වීම තවදුරටත් පවතිනවා.
அதனால் நாட்டில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல், ஊவா, மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும்.
එතකොට මේ වැසි තත්ත්වය අපි ගත්තම උතුරු, උතුරු මැද, නැගෙනහිර, ඊට අමතරව වයඹ, ඌව, ඊළඟට මධ්‍යම වගේ පළාත්වල කඩින් කඩ වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
ஏனைய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யலாம். எனினும் இந்த கட்டமைப்பு மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கு திசையில் 240 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது.
අනෙකුත් පළාත්වල තැනින් තැන වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களில் பலத்த மழை, அதாவது 200 மில்லிமீட்டர் வரையிலான மழை பெய்யக்கூடும்.
කෙසේ නමුත් මේ පද්ධතිය දැන් ස්ථානගත වෙලා තියෙන්නේ මඩකලපුවේ සිට ගිනිකොම දිශාවෙන් කිලෝමීටර් 240ක් විතර ඈතින් තමයි තියෙන්නේ.
நாட்டின் ஏனைய மாகாணங்களில் 100 முதல் 150 மில்லிமீட்டருக்கும் இடைப்பட்ட வகையில் மழை பெய்யக்கூடும்.
තරමක තද ලෙස අපි අපේක්ෂා කරන්නේ උතුරු, උතුරු මැද, නැගෙනහිර, ඌව වගේ පළාත්වල විශේෂයෙන්ම සමහර ස්ථානවලට මිලිමීටර් 200 ඉක්මවන වර්ෂාපතන ලැබීමේ හැකියාවන් තියෙනවා.
கொழும்பிலிருந்து புத்தளமூடாக ஹம்பாந்தோட்டை வரையிலான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
දිවයිනේ අනෙකුත් පළාත්වල සාමාන්‍යයෙන් මිලිමීටර් 100, 150 මට්ටමේ 80, 90 දක්වා ඉහළ යෑමේ තත්ත්වයන් තියෙනවා.
இக்கட்டமைப்பு நிலை கொண்டுள்ள அண்மித்த பகுதிகளில் 80-90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும்.
මේ පද්ධතිය හේතු කොටගෙන එම මුහුදු සීමාව අලු වීමේ හැකියාවන් තියෙනවා.
அதனால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும்.
මේ හේතුව නිසා විශේෂයෙන්ම අපි ධීවර හා නායක ප්‍රජාවට කියනවා මෙම මුහුදු සීමාව තුළ ධීවර හා නායක කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියන එක.
அதனால் குறித்த பகுதிகளில் மீன்பிடி நடவடிக்கைகளையும் கடல்சார் நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டாம்.
பண்டாரவளை பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மதில் சுவர் உடைந்து வீழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
அத்துடன் தெமோதர எல்ல பகுதிக்கு இடைப்பட்ட 9 வளைவு பாலத்திற்கு அருகாமையில் காணப்படும் கட்குகைக்கு அண்மையில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. ரயில் பாதையை வழமைக்கு கொண்டு வருவதற்கு சுமார் 4 மணித்தியாலங்கள் வரை செல்லும் என புகையிரத சேவையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் உடரட்ட மணிக்கே புகையிரதம் பதுளை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்நிலையில் நுவரெலியாவின் பல்வேறு பகுதிகளிலும் நிலவும் பனிமூட்டத்துடன் கூடிய காலநிலை காரணமாக வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். வாகனங்களை செலுத்தும் போது முன்விளக்கை ஒளிர விடுமாறும் சாரதிகளுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பசறை பண்டாரவளை கொழும்பு வீதியின் 7ஆம் 6ஆம் கட்டைக்கு இடைப்பட்ட பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் மற்றும் கட்பாறைகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் வீதி முழுமையாக மூடப்பட்டுள்ளது. பதுளை பசறை வீதியின் 3ஆம் கட்டை பகுதியில் மண்மேடொன்று சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்து ஒரு மருங்குக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஹட்டன் பிரதேசத்தில் காணப்படும் மரக்கறி தோட்டங்கள் பல நீரில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் மல்வத்தோயா பெருக்கெடுத்தமையின் காரணமாக அனுராதபுரம் நகரை அண்மித்த பகுதிகளில் அனர்த்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ මීගහකිවුල පස්සර හාලියල සහ බදුල්ල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මහනුවර දිස්ත්‍රික්කයේ දෙල්තොට, ගඟවටකෝරළේ, උඩුදුම්බර සහ උඩපළාත යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මාතලේ දිස්ත්‍රික්කයේ විල්ගමුව සහ අබංගම් කෝරළ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ අඟුරාන්කෙත සහ වලපනේ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත් අදියර දෙක යටතේ අවධානයෙන් සිටින්න නිවේදනය නිකුත් කර තිබූ අතර, ඊට අමතරව බදුල්ල දිස්ත්‍රික්කයේ හල්දුම්මුල, ඌව පරණගම, ලුණුගල සහ කල්යාය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, ගාල්ල දිස්ත්‍රික්කයේ නාගොඩ, පල්ලේගම සහ එල්පිටිය යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කළුතර දිස්ත්‍රික්කයේ බුලත්සිංහල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මහනුවර දිස්ත්‍රික්කයේ මාතර උඩුදුම්බර සහ යටිනුවර යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ යටියන්තොට, උක්වැල්ල සහ බුලත්කොහුපිටිය යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මාතලේ දිස්ත්‍රික්කයේ රත්තොට, නාවුල, උක්වැල්ල, ලක්ගල පල්ලේගම සහ මාතලේ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මාතර දිස්ත්‍රික්කයේ පිටබැද්දර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ අඹගමුව කොරළ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, රත්නපුර දිස්ත්‍රික්කයේ පැල්මඩුල්ල, ඉඹුල්පේ, කහවත්ත, ඕපනායක, රත්නපුර සහ බලංගොඩ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත් අදියර 1 යටතේ විමසිලිමත්ව සිටින නිවේදනය ක්‍රියාත්මක කරනවා.
பதுளை மாவட்டத்தின் மிகஹகியுள பசறை ஹாலிஎல பிரதேச செயலக பிரிவுகளிலும், கண்டி மாவட்டத்தின் தெல்தொட்ட, கங்கவட்டகோரல, உடுத்தும்பர, உடப்பலாத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளிலும், மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ, அம்பங்கங்கோரல ஆகிய பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் அங்குராங்கெத்த, வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் கட்டத்தின் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஹல்தமுல்ல, ஊவா பரணகம, லுணுகல, எல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், காலி மாவட்டத்தின் நாகோடு, பத்தேகம, எல்பிட்டி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள பிரதேச செயலக பிரிவுக்கும், கண்டி மாவட்டத்தின் பாத்ததும்பர, யட்டிநுவர ஆகிய பிரதேச செயலகங்களுக்கும், யட்டிகாந்தொட்டை, கேகாலை, புலத்கொகுப்பிட்டி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தொட்ட, நாவுல, உக்குவல்ல, லக்கல, பல்லேகல, மாத்தளை ஆகிய பிரதேச செயலகத்துக்கும், மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர பிரதேச செயலக பிரிவுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் அட்பகமுவ கோரளை பிரதேச செயலக பிரிவுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தில் பெல்மடுல, இம்புல்பே, கஹவத்த, ஓப்பநாயக்க, ரத்தினபுரி, பலாங்கொட ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் கட்டத்தின் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ඊට අමතරව කඳු ආශ්‍රිත අත්කුරු ප්‍රදේශවල යම් තරමක වර්ෂාවක් පවතින නිසා ඒ ආශ්‍රිත ජීවත් වෙන තැන්පළ තවත් නිවස පිහිට හැකි කඩ සම්බන්ධව ඒ අය තමන්ගේ නිවස තියෙන
அதற்கு மேலதிகமாக மலைப்பாங்கான பகுதிகளில் மழை பெய்வதால் அங்குள்ள மக்கள் தமது வீடுள்ள பகுதிகளின் நிலப்பரப்பு அண்மித்த வீடுகளின் நிலைமை குறித்து அவதானத்துடன் இருக்க வேண்டும். வீதிகளை பயன்படுத்தும் போதும் மழையினால் ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமை தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு, தேவை ஏற்பட்டால் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
ඒ වගේ මාර්ග භාවිතා කරන්න පවතින වර්ෂාපතනයත් සමග ඒ ස්ථානවල සිදුවිය හැකි අනතුරුදායක තත්ත්වයන් වැඩි නිසා ඒ සම්බන්ධව සැලකිලිමත් සිටින අවශ්‍ය ආරක්ෂිත ස්ථාන කරා යන්න ඉල්ලා සිටිනවා.